அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். சாகித்ய அகாடமி விருது ஒவ்வொரு மொழிக்கும் வழங்கப்படுகிறது. இந்தியாவில் இதுவரை இல்லாத ஒரு அதிசயமாக தமிழ்நாட்டில் ஒரு அதிசயம் நடந்திருக்கிறது. ஒரே கிராமத்தைச் சேர்ந்த இரண்டு எழுத்தாளர்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார்கள். அவர் யார் என்றால் கி.ராஜநாராயணன் அவர்களும் கு.அழகிரிசாமி அவர்களும். இருவருமே கிட்டத்தட்ட கம்யூனிஸ்ட் எழுத்தாளர்கள். இவர்கள் பிறந்த ஊர் கோவில்பட்டிக்கு பக்கத்திலே இருக்கிற இடைசெவல் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம், குக்கிராமம். ஒரு காலகட்டத்தில் இருவரும் பக்கத்து பக்கத்து வீட்டில் கூட வசித்திருக்கிறார்கள். இப்படி இந்தியாவில் எங்குமே நடந்ததில்லை. பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரர்கள் சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு. இது கு.அழகிரிசாமி கி.ராஜநாராயணனை விட ஒரு வயது குறைந்தவர். Ki.Rajanarayanan தான் மூத்தவர். ஆனால் காலம் அவருக்கு அவ்வளவு பெரிய வசதி வாய்ப்பை, வாழ்க்கையை வழங்கவில்லை. 1923 கு.அழகிரிசாமி பிறந்தார். 1970 தன்னுடைய 48வது வயதிலேயே மறைந்து போனார். இவரை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு காலம் கி.ராஜநாராயணனுக்கு கை கொடுத்தது. அவர் 1922 பிறந்து 2021 வரை 97 வயது வரை வாழ்ந்தவர். எழுதியது என்று கி.ராஜநாராயணனை எடுத்துக்கொண்டால் அவர் 1958 2021 வரை தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருந்தார் என்று சொன்னார். படிப்பு என்று சொன்னால் கி.ராஜநாராயணன் பள்ளிக்கூடமே போனதில்லை. 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு அந்த பள்ளி படிப்பிலேயே முடிந்து விட்டது. அதை கூட அவருடைய இடத்திலே சொல்லுவார், நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்கியதில்லை என்று சொல்ல மாட்டேன், மழைக்கு ஒதுங்கி இருக்கிறேன். அப்பொழுது கூட நான் பள்ளிக்கூடத்தை பார்க்காமல் மழையை பார்த்துத்தான் ரசித்துக் கொண்டிருந்தேன் என்று சொல்லுவார். ஆனால் கு.அழகிரிசாமி 10ஆம் வகுப்பு வரை படித்தவர். பல்வேறு பத்திரிகைகளிலே அழகிரிசாமி பணியாற்றினார். ஒரு 5 ஆண்டு காலம் மலேசியா சென்று அங்கிருக்கிற பத்திரிகையில் கூட பணியாற்றி இருக்கிறார். குறுகிய காலம் வாழ்ந்தாலும் கூட கு.அழகிரிசாமியினுடைய பங்களிப்பு பாராட்டுக்குரியது, மகத்தானது. 1970 அவரினுடைய அன்பளிப்பு என்கிற சிறுகதை தொகுப்புக்குத்தான் சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. கி.ராஜநாராயணனுக்கு 1991, அதாவது கு.அழகிரிசாமி வாங்கி அதற்கு பிறகு 21 ஆண்டுகளுக்கு பிறகு கோபல்லபுரத்து மக்கள் என்கிற அந்த நாவலுக்காக வழங்கப்பட்டது. அந்த நாவல் வடக்கிலிருந்து எப்படி தென்பகுதிக்கு, தெலுங்கு மக்கள் புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து வந்தார்கள் என்பதை சொல்லுவதுதான். இன்னும் சொல்ல போனால் அந்த கோபல்லபுரம் என்பது கூட ஒரு கற்பனையான, அதே நேரத்தில் கிராமிய நிலையில் சொல்லக்கூடிய ஒரு நகரத்தினுடைய பெயர். இவர்களினுடைய முதல் நாவல் கி.ராஜநாராயணன் முதலில் எழுதிய சிறுகதை மாயமான் என்று சிலரும், இல்லை இல்லை சொந்த சீப்பு என்கிற கதைதான் இவர் எழுதிய முதல் கதை என்றும் சரஸ்வதி இதழிலே வந்திருக்கிறது. சொந்த சீப்பு என்கிற சிறுகதை நம்முடைய இந்த சேனலிலே கூட முழுசாக வாசிக்கப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க நாட்டுப்புறவியல் வாழ்க்கை முறையை பின்பற்றியே அதனையே மையமாக கொண்டு எழுதியவர் தான் கி.ராஜநாராயணன். கு.அழகிரிசாமி பொறுத்தவரை அவருடைய முதல் சிறுகதை உறக்கம் கொள்ளுமா என்பது அது ஆனந்தபோதினி இதழிலே வந்தது. அதே ஆனந்தபோதினி இதழிலே அதற்கு பிறகு அவரே துணையாசிரியராக கொஞ்ச காலம் பணியாற்றினார். 1943 20வது வயதிலேயே அவருடைய உறக்கம் கொள்ளுமா என்கிற இந்த சிறுகதை வெளிவந்தது. மிகவும் கவர்ந்தது என்று பார்த்தால் கு.அழகிரிசாமிக்கு மாக்சிம் கார்கினுடைய கருத்துக்கள், எழுத்துக்கள் ரொம்ப பிடிக்கும். இன்னும் சொல்ல போனால் மாக்சிம் கார்கியினுடைய எழுத்துக்களை தமிழில் முதன் முதலாக மொழிபெயர்த்தவரே கு.அழகிரிசாமி தான். ஆனால் கரிசல் காட்டு இலக்கியம், கரிசல் மக்களினுடைய வாழ்வியல், அவர்களினுடைய சின்ன சின்ன அசைவுகள் கூட கி.ராஜநாராயணனுடைய எழுத்துக்களிலே மின்னும் வெளிரும். கரிசல் இலக்கியத்திற்காகவே வாழ்ந்தவர் என்று கூட சொல்லலாம். கரிசல் வட்டார அகராதி என்று புதிய ஒரு வட்டார அகராதியை இவர்தான் முதலிலே கொண்டு வந்தார். அதற்கு பிறகு பல்வேறு வட்டார அகராதிகளும் வந்து கொண்டிருக்கின்றன. கு.அழகிரிசாமியினுடைய எழுத்துக்களிலே இயற்கை புனைவுகள் எதுவுமே இருக்காது. என்ன சொல்ல வருகிறாரோ அதை அப்படியே சொல்லுகிற அந்த தன்மையை மனிதர்களை மட்டுமே பேசக்கூடிய ஒரு கதையாக, நாவலாக, சிறுகதையாக அது இருக்கும். அது இல்லாமல் கம்பராமாயணம், காவடி சிந்து இது போன்ற இலக்கியங்களை கூட அவர் ஆராய்ச்சி செய்திருக்கிறார். ஆனால் கீராவை பொறுத்தவரை அதிலே கொஞ்சம் இயற்கை புனைவுகளும் இருக்கும். தமிழினுடைய மிக உன்னத பகுதிகளாக பார்க்கப்படுகிற வாழ்வை தாண்டிய புற இலக்கிய அழகுகளையும் அந்த வட்டார வழக்கோடு கொண்டு வந்து தந்திருக்கிற விதம் ரொம்ப அருமையா இருக்கும். ஜெயமோகன் இவர்களை பற்றி சொல்லுகிற போது உலகியல் தளத்திலிருந்து எழுதியவர், இயங்கியவர் கு.அழகிரிசாமி என்றும், அதை ஒருபடி மேலே போய் உலகியல் எல்லைகளை கடந்து எழுதியவர் என்று கீராவையும் அவர் வகைப்படுத்துவார். கு அழகிரிசாமியை கீரா அவன் இவன் என்று சொல்வார். ஒரே ஒரு வயதுதான் குறைந்தவர் என்றாலும் கூட அவர்களுக்குள் இருக்கிற அந்த அந்யோன்யம் அதிலே வெளிப்படுவதை பார்க்கலாம். கி ராஜநாராயணனை தமிழ் வாய்மொழி பாரம்பரியத்தின் காவலர் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு சிறப்பு பட்டத்தோடு அவரை புகழ்ந்தது. 70 வயதில் பேராசிரியரானார். கீராவுக்கு இருக்கிற மாபெரும் சிறப்பே, இடைசெவலில் பிறந்து கடைசி காலத்தில் அவர் புதுச்சேரியில் தான் மறைந்தார். புதுச்சேரியில் அவர் கல்லூரி சிறப்பு பேராசிரியராக நியமித்தது. வெறும் 7ஆம் வகுப்பு கூட தேராத ஒருவர் 70 வயதில் ஒரு கல்லூரி பேராசிரியராக முடியும் என்றால் அவரினுடைய வட்டார எழுத்தினுடைய வலிமையை பாருங்கள். இப்படி இரண்டு தளத்தில் இருவரும் இயங்கினாலும் கூட அவர்களினுடைய வாழ்க்கை மக்களினுடைய அடிப்படை தேவைகளையும் ஒரு அடித்தட்டு மக்களினுடைய சமூக வாழ்க்கையை எப்படி பிரதிபலிக்க வேண்டும் என்பதையும் இவர்களினுடைய இருவரினுடைய கருத்துக்களிலும் எழுத்துக்களிலும் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட இரண்டு பேர் ஒரே கிராமத்திலிருந்து சாகித்ய அகாடமி என்று சொல்லக்கூடிய எழுத்துக்கான மிக உயர்ந்த விருதாக இந்தியாவில் மதிக்கப்படுகிற விருதை பெற்றிருக்கக்கூடிய Ki.Rajanarayanan, Ku.Alagirisamy இவர்களை தந்த Edaiseval, இதையெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு நல்ல நாள் இந்த நாள். இந்த சேனலை இதற்கு முன் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய இலக்கிய நண்பர்களுக்கும் இதனை பகிருங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.